ஹாய் ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா? இன்றைக்கி நம்ம புசு புசுன்னு bajji தாங்க சுட போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் bajji செய்கிறதுக்கு பார்த்திங்கனாக்கா சக்தி மசாலா அந்த ப்ராடக்ட் தான் நான் எடுத்திருக்கேன். bajji மாவு அதில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அரிசி மாவும் ஆட் பண்ணி நம்ம செய்யும்போது ரொம்பவே நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மிக்ஸ்டு bajji பவுடரில் பார்த்திங்கனாக்கா ரொம்பவே வந்து காரமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் அரிசி மாவு ஆட் பண்ணுறது மூலியமாக அந்த காரமும் குறையும், நல்லா கிறிஸ்பியாக புசு புசுன்னு வரும். இதுக்கு மாவை நம்ம கொட்டிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணியை வந்து நம்ம ஒரே தடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணுறது மூலியமாக bajji நல்லா புசு புசுன்னு வரும். ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கையால் கரைக்கிறதுக்கு பதிலாக இதே மாதிரி விஸ்கு வச்சு கரைக்கிறதுனால உங்களுக்கு கட்டியே படாது, ரொம்பவே சூப்பராக வரும் சாஃப்டாக. இதே மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து bajji சுடுறதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து வாழைக்காவை சீவிக்கலாம். ஓகேங்க, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா நம்ம வாழைக்காய் சீவி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மெல்லிசாக நம்ம சீவி எடுக்கும்போது ரொம்பவே கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம மெல்லிசாக வாழைக்காய் கட்டர் அதனால் சீவி எடுத்துக்கலாம். வாழைக்காய் சீவி எடுத்தாச்சு பாருங்கள், எல்லாமே ஒரே ஷேப்பில் மெல்லிசாக அழகாக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் காலி ஆயிடுச்சு. இப்போ அதையும் பாட்டிலில் ரீஃபில் பண்ணிடலாம். ஓகேங்க, இப்போ பாட்டிலில் வந்து நம்ம எண்ணெயை ரீஃபில் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சட்டியை வச்சு, இது வந்து நான்ஸ்டிக் பேன் தாங்க. லாஸ்ட்டு ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது, இதை கண்டிப்பாக பாருங்கள். இதில் நம்ம bajji சுடுறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிட்டோம். ஊற்றி கரைச்சி வச்ச மாவில் வாழைக்காவை போட்டு நல்லா நனைச்சி இதே மாதிரி வலிச்சு விட்டிங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு வருங்க. இதுமாரி நல்லா சூடான எண்ணெயில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் சூடான எண்ணெயில் போட்டால் தான் ரொம்ப நல்லா சூப்பராக வரும். போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே எடுத்துடலாங்க. இதை பார்த்திங்கனாக்கா நல்லா சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு திருப்பி விடலான்னு பார்த்தா, வீடியோக்காக சட்டியை மறைக்கலான்னு பார்த்தா இதில் ஒட்டிக்கிட்ட bajji வரவே மாட்டேங்குதுங்க. நான்ஸ்டிக்கு நான்ஸ்டிக்குங்கிறாங்களே ஒழிஞ்சு இதில் நான் ஸ்டிக்கு நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியே உட்காந்துருந்துச்சு. ரொம்ப நேரம் போராடி இந்த பஜ்ஜியை எப்படியோ தள்ளி விட்டு எடுத்துட்டேன்.
வீடியோக்காக ஆசைப்பட்டு கடைசியில் இதோட போராடினது தாங்க மிச்சம். ஆனால் bajji ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. நல்லா புசு புசுன்னு ஒரே சேம் அளவில் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்க, இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேட்ச் போட்டு அதோட போராடி நான் அந்த பஜ்ஜை சுட்டு எடுத்துட்டேங்க. இதே மாதிரி நான்ஸ்டிக் பேன் எல்லார் வீட்லேயும் ஒட்ட தான் செய்யுமா, இல்லை நான்ஸ்டிக் தானா இது அப்படிங்கிறத கமெண்டில் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி நல்லா சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.